நீ தான் சொல்ற யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற தகவலை rahul gandhi பேசுறாரு, அதனால அவர் வந்து அமெரிக்க கைக்கூலின்னு. பிரான்ஸ் நாட்டு இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற தகவலை நீ பரப்புறன்னா நீ பிரான்ஸ் நாட்டு கைக்கூலியா? துரோகி, rahul gandhi வந்து பிக்கஸ்ட் ட்ரைட்டர், துரோகி அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க. அவர்கள் பேசுவதற்கு நீ நேரம் கொடுக்கணும். நேரம் கொடுக்காம அவங்கள ரோட்ல போராட விட்டுட்டு ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்றேன்னா உன்னுடைய புத்தி எவ்வளவு மட்டமான புத்தியாக இருக்கிறது. யூஎஸ் இன்டெலிஜென்ஸுக்கும் உங்களுக்கும் ஆகாதுன்னா அந்த இன்டெலிஜென்ஸினுடைய சீஃபாவே இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் வருவதற்கு எப்படி சார் யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் அனுமதிக்கும்? கேலி கூத்தா இல்லையா? அசிங்கமா இல்லையா?
அவர் உங்காளு தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
HSS மூலமா நிதி கொடுக்கறது, RSS மூலமா நிதி கொடுக்கறது,
இல்ல, அதானி பேரை வச்சு பாஜகவை குழி தோண்டி புதைக்க பாக்குறாங்க.
உனக்கும் அதானிக்கு தான் சம்பந்தம் இல்லைல்ல சொல்லு. அவர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்துட்டு போனாருன்னு அஜித் பவார் சொல்றாரு. இது என்ன மாதிரியான போங்காட்டம்? பதில் சொல்ல வக்கு இல்ல, பதில் சொல்ல திராணி இல்ல. இந்தியாவை ஆளுகின்ற ஒரு கட்சி ஒரு முதலாளிக்கு சார்பாக இப்படி தன்னுடைய மானத்தை இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய வேதனை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதானியை சிறையில் அடைக்கணும், மாறாக இந்த பாஜக அரசு அவரை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி rahul gandhi தொடர்ச்சியாக பேசிட்டு வராரு. இப்ப நாடாளுமன்றம் நடக்கிற சூழல்ல நாடாளுமன்ற வளாகத்துல அதானியை கைது செய்ய கோரி பேரணி எல்லாம் நடத்தியிருக்கிறாங்க rahul gandhi தலைமையில காங்கிரஸ் கட்சி. இந்த சூழல்ல பாஜக எம்பிக்கள் வந்து அமெரிக்காவின் சதி திட்டம் இது, இந்தியாவின் வளர்ச்சியை கெடுப்பதற்காக அமெரிக்கா வந்து ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க, அதுக்கு rahul gandhi துணை போகிறார் அப்படின்னு சொல்லி பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலேயே பேசியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்றத்துல பாஜக உறுப்பினர்கள் பேசியதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு தகவல் வந்து கிரண் ரிஜிஜு முன்னாடி சட்டத்துறை அமைச்சராக இருந்தார், இப்போ பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ்ல மினிஸ்டராக இருக்கிறாரு. அவர் பேசின வார்த்தை ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்றாரு. அந்த பேரணியை முன்னின்று வழி நடத்திட்டு போறது யார் அப்படின்னா பிரியங்கா காந்தி, திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இருக்கிறாங்க. பல்வேறு கட்சியினுடைய பெண் எம்பிக்கள் முன்னின்று போறாங்க. எல்லா எம்பிக்களும் கலந்து தான் போறாங்க. பாலின வேறுபாடு இல்லாமல் எல்லா எம்பிக்களும் போறாங்க. இவர் சொல்றது என்ன அப்படின்னா ஃபேஷன் ஷோ அப்படின்றாரு. இவருடைய டார்கெட் என்ன அப்படின்னா இது பிரியங்கா காந்தி வழி நடத்திட்டு போறாங்க, அப்ப இதை எப்படி இது பண்றது, அசாசினேட், கேரக்டர் அசாசினேட் பண்ணணும் இந்த போராட்டத்தை. அதுக்கு அவர் பயன்படுத்துகிற வார்த்தை ஃபேஷன் ஷோ. அப்ப இந்த எம்பிக்கள் குறித்து நீங்க வைத்திருக்கக்கூடிய பார்வை என்ன?
இந்திய பெண்கள் ஒரு போராட்டத்தை முன்னின்று நடத்தும் போது இந்திய அதிகார வர்க்கம் அதை எப்படி பார்க்கிறது அப்படின்றதுக்கு இதுவே ஒரு கிளாசிக்கலான எக்ஸாம்பிள்.
இல்ல, அது பெண்களை மையப்படுத்தி தான் சொன்னாருன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல அப்புறம் ஃபேஷன் ஷோன்னு இல்ல அப்படி வந்து வெளியிலிருந்து கருதிக்கலாம்.
ஃபேஷன் ஷோனா எல்லாரும் தானே பங்கேற்பாங்க, ஆண்களும் வராங்கல்ல.
ஆனா உள்ளுக்குள்ள அவர் என்ன அர்த்தப்படுத்துறாரு
இல்ல, அந்த விமர்சனம் தவறானதுன்னு நீங்க சொல்லலாம். அதை பெண்களை மையப்படுத்தி சொன்னாருன்னு நம்ம எப்படி சொல்றது?
அவர் இல்ல ஃபேஷன் ஷோன்னு எப்படி சொல்ல முடியும்? நாடாளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள பேசுறதுக்கு நேரம் கேட்கறாங்க. நீ நேரம் கொடுத்த அப்படின்னா உள்ளுக்குள்ளே பேச போறாங்க. நீங்க நேரம் கொடுக்க மாட்டீங்க, அது குறித்து விவாதிக்க மாட்டீங்க, அதானி செக்கியும் சேர்ந்து என்னென்ன பண்ணாங்கன்றது குறித்து தெளிவான அறிக்கை கொடுக்க மாட்டீங்க. இதையெல்லாம் கேட்கறதுக்கு நீ நாடாளுமன்றத்துல இடம் கொடுக்கல அப்படின்னா வெளியே நின்று தான் போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் ஃபேஷன் ஷோ அப்படின்னா இது என்ன அர்த்தம்? நீ அந்த எம்பிக்களை என்னவா பாக்குறீங்க? அவங்க ஒன்றும் கேலி பொருள் அல்ல. அவங்க எங்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக நாங்கள் அனுப்பிய உறுப்பினர்கள். அவர்கள் பேசுவதற்கு நீ நேரம் கொடுக்கணும். நேரம் கொடுக்காம அவங்கள ரோட்ல போராட விட்டுட்டு ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்றேன்னா உன்னுடைய புத்தி எவ்வளவு மட்டமான புத்தியாக இருக்கிறது அப்படின்றத தான் அது காட்டுது. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, நேற்று பிஜேபியினுடைய ட்விட்டர் பக்கத்துக்கு முன்னாடியே நாடாளுமன்றத்திலே வந்து அந்த சம்பித் பத்ராவோ சம்பத்து பத்ராவோ ஒரு நபர், பாஜக எம்பி அவரு, அப்புறம் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வெளிநாட்டு சதி, காங்கிரஸ் வந்து வெளிநாட்டு சதியிலிருந்து இயங்கி கொண்டிருக்கிறது, துரோகி rahul gandhi வந்து பிக்கஸ்ட் ட்ரைட்டர், துரோகி அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க. இதை நியாயப்படுத்தும் விதமாக பிஜேபி ஃபார் இந்தியா அப்படின்ற பிஜேபியினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கம், அந்த ட்விட்டர் பக்கம் வந்து வெளியிடக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அதுல ஒரு மேப்லாம் போட்டிருக்கிறாங்க. நம்ம மாரிதாஸ் யாரும் போட்டு கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. அந்த மேப்ல வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, யூஎஸ் டீப் ஸ்டேட் காசு கொடுக்குறாங்களாம். அந்த காசை வாங்கிட்டு ஆக்கர்ப் அப்படின்ற நிறுவனம் வந்து அதானிக்கு எதிரான ஆர்டிகிள்ஸ் எழுதுறாங்களாம். அதை வந்து காங்கிரஸுக்கு கொடுக்குறாங்களாம். காங்கிரஸ் அதை எடுத்துட்டு வந்து பிஜேபியையும் இந்தியாவையும் அட்டாக் பண்றதுக்காக முடிவெடுத்திருக்கிறதா. இதுதான் இவங்க வைக்கிற நரேஷனை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா. இதுக்கு கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரான்ஸ் நாட்டு நிறுவனம் ஒன்றும் ஆய்வு நடத்துச்சான். அந்த ஆய்வுல என்ன தெரிய வந்திருக்காமா, ஆக்கர்ப்புன்ற நிறுவனத்துக்கு 50% ஃபண்டு வந்து யூஎஸ்னுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட், அதாவது யூஎஸ் ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்ன்ற அமைப்பு 50% நிதி கொடுக்குதான். யாருக்கு? ஆக்கர்ப்புன்ற நிறுவனத்துக்கு. இதை யாரு கண்டுபிடிச்சாங்களாம்? பிரான்ஸ் இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சாங்களாம். நீ தான் சொல்ற யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற தகவலை rahul gandhi பேசுறாரு, அதனால அவர் வந்து அமெரிக்க கைக்கூலின்னு. பிரான்ஸ் நாட்டு இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற தகவலை நீ பரப்புறன்னா நீ பிரான்ஸ் நாட்டு கைக்கூலியா, இல்ல ஐரோப்பிய கைக்கூலியா, இல்ல சர்ச்சு கைக்கூலியா? யாரு? இன்னைக்கு பிரான்ஸ்ல வந்து அந்த அதிபரை வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீ யாரோட கைக்கூலியா இருந்த அப்படின்ற கேள்வியை திருப்பி கேட்கலாம்ல. இந்த நரேஷனை பில்டு பண்றதுக்கு இவங்க பயன்படுத்துற வாதம் வந்து அதுல டைரக்டா அவங்க வந்து யூஎஸ் டீப் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது மட்டும்லாம் இல்லை, அவங்க ரொம்ப ஓப்பனாவே ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா யூஎஸ் கவர்மெண்ட்னு எழுதியிருக்கிறாங்க. யூஎஸ் கவர்மெண்ட்டை பத்தி நீ வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு நியூஸை கிளப்பி விடுற. இப்ப யூஎஸ்ஸை காப்பாத்துறதுல என்னுடைய நோக்கம், யூஎஸ் என்னமோ பண்றான், யூஎஸ் கவர்மெண்ட்னு சொல்றியே, யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கும் எனக்கும் நல்ல தொடர்பு இருக்குன்னு சொன்னது யாரு? நீ தான் சொன்ன.
காங்கிரஸ் சொல்லல, நீ தான் சொன்ன. என்ன சொன்ன அப்படின்னா, பைடன் வந்து தேடுறாராம், எங்க மோடி எங்க மோடி எங்கன்னு தேடுறாராம். அவர் ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவரை ரோபோட்டுன்னு டொனால்டு ட்ரம்ப் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மோடியை காணோம்னு தேடினாருன்னு சொல்லிட்டு இவங்க தான் கிளப்பி விட்டாங்க. அப்புறம் மோடியை பார்த்த உடனே ஆற தழுவி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ட்ரம்ப் இன்னும் ஒரு படி மேல. எப்படின்னா, ட்ரம்ப் வந்து பேட்டியிலே பேசியிருக்கிறாரு. என்னன்னா, மோடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நபர், அவர் வந்து முகஸ்துதி விரும்பி டொனால்டு ட்ரம்ப்ன்ற நபர். என்ன இவர் மோடி வந்து டொனால்டு ட்ரம்ப் எப்படி இம்ப்ரெஸ் பண்றாரு அப்படின்னா, கூட்டம் கூட்டுறது. ஒரு 80,000 பேரை வந்து கூட்டிட்டாரு, க்ரௌடை கூட்டிட்டாரு. எனக்கெல்லாம் ஆச்சரியமா போச்சு, எப்படி இவ்வளவு மேன் புல்லிங் பண்றாங்க அப்படின்னு. பயங்கரமான ஆட்களா இருக்கிறாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்கிறாரு. உன் ஃப்ரெண்டு ட்ரம்ப் தான் அடுத்த பிரசிடென்ட், உன் ஃப்ரெண்டு பைடன் தான் இப்ப இருக்கிற பிரசிடென்ட். அவன் எதுக்கு அதானிக்கு எதிரான ஆதாரத்தை ஆக்கருப்ட கொடுத்து, ஆக்கருப்பு காங்கிரஸ்ட கொடுத்து, காங்கிரஸ் உனக்கு எதிராக பேசணும்? அப்போ ஒண்ணு நீ சொல்றது பொய்.
இல்ல, பாஜக இங்க இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் ட்ரம்ப் ஆதரவாளர்களும் இருக்கிறாங்கல்ல.
அப்ப அதான் ஆமா, ட்ரம்ப் ஆதரவாளர்கள் தானே,
இங்க வரும்போது நமஸ்தே ட்ரம்ப் எல்லாம் வந்து
ட்ரம்ப் தானே பிரசிடென்ட் எலெக்ட். ட்ரம்ப் எதற்காக வந்து தேவையில்லாம அதானி குறித்தான விவரங்களை எல்லாம் கிளப்பி விடுறதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? இன்னைக்கு யூஎஸ்ல புதிதாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன அப்படின்னா, துளசி கப்பார்டு அப்படின்ற நபர், அவங்க தான் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸினுடைய, இப்போ அவங்க என்னவா இருக்கிறாங்க அப்படின்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆர்மி ரிசர்வ்னுடைய லெப்டினன்ட் கர்னலா இருக்கிறாங்க. இவங்களை ட்ரம்ப் என்னவா செலக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அடுத்த இன்டெலிஜென்ஸ் டைரக்டரா, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃபா யாரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா துளசி கப்பார்டு. இந்த துளசி கப்பார்டுக்கு யாரெல்லாம் நிதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா, யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து HSS அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அதாவது இங்கே எப்படி RSSஓ அங்க வந்து HSS, Hindu Seva சங்கம். அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதனுடைய தலைவர் வினோத் அம்பஸ்தா அப்படின்ற நபர் வந்து இந்த துளசி கபாடுக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு டொனேஷன் கொடுத்தாங்கன்னா, 2019 அவங்க பிரசிடென்ட் எலெக்டுக்கு தான் போட்டியிடுவதாக அறிவிக்கிறாங்க. அதை ஒட்டி அவருக்கு பெரிய அளவுக்கு ஃபண்டிங் நடக்கிறது. அவர் கூடியது இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறாரு, ராஜ்நாத் சிங்கை சந்திக்கிறாரு, இப்படி பல பேரை அவங்க நேரடியாக சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவங்க பிரசிடென்ட் எலெக்டுக்கு போட்டியிடுறாங்க. 2020 அவங்க போட்டியிடுறது, வேலைகள் ஆரம்பிச்சது ஜனவரி 2019. அப்ப யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் இந்தியாவை விரும்பல அப்படின்னா, யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் எப்படி ஹிந்து சேவா சங்கத்தை அமெரிக்கால செயல்படுவதற்கு அனுமதிக்கும்? யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் எப்படி ஹிந்து சேவா சங்கம் அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்டுக்கு காசு கொடுக்கறத அனுமதிக்கும்? இங்க இருக்கிற, அதாவது இந்தியாவில் இருக்கிற இந்திய முதலாளி ஒருத்தர் செய்யற வேலை பிடிக்காம யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் வேலை பார்க்குதுன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய அதிகார வர்க்கத்திற்கு எப்படி யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் துணை இருக்கும்? இது முதல்ல அடிப்படையற்ற ஆதாரமற்ற ஒரு பேச்சு. ரெண்டாவது, இந்த துளசி கபான்ற நபர் தான் அடுத்து இன்டெலிஜென்ஸ் சீஃபா வர போறாங்க. அவங்க குறித்து ஃப்ரண்ட் லைன் Political shape shifting and gymnastics பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஃப்ரண்ட் லைன் இதழ் கிரிட்டிக்கல். சரி, ஃப்ரண்ட் லைனை ஏத்துக்கிட மாட்டீங்க, அது உள்ளூர் சிவப்பு பத்திரிகைன்றீங்க. ஏபிசி நியூஸ் அந்த பத்திரிகை வெளியிட்டு இருக்கிறது who is துளசி கபாடுன்ற பேர்ல கட்டுரை வெளியிட்டு இருக்கிறது. கேரவன் இதழ், அந்த இதழ் வந்து அமெரிக்கன் சங் அஃபேர் அப்படின்னு போட்டு துளசி கபாடு குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. யூஎஸ் இன்டெலிஜென்ஸுக்கும் உங்களுக்கும் ஆகாதுன்னா அந்த இன்டெலிஜென்ஸினுடைய சீஃபாவே இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் வருவதற்கு எப்படி சார் யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் அனுமதிக்கும்? கேலி கூத்தா இல்லையா? அசிங்கமா இல்லையா இதெல்லாம் பேசுறதுக்கு?
அவர் உங்காளு தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் வந்து இதை இயக்குகிறது, காங்கிரஸ் இயக்குகிறது அப்படின்னு இவர் சொல்றது முதல்ல பச்சை பொய். இது உங்காலு அப்படின்னா யூஎஸ் இன்டெலிஜென்ஸை வந்து உங்களுக்கு சாதகமா நீங்க பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த துளசி கபாடுக்கு HSS மூலமா நிதி கொடுக்கிறது, RSS மூலமா நிதி கொடுக்கிறது, சங் பரிவார கும்பலை சேர்ந்தவர்கள் மூலமா நிதி கொடுக்கறதெல்லாம் எப்படி கொடுக்கறது யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் அனுமதிக்கும்? அப்ப யூஎஸ் இன்டெலிஜென்ஸுக்குள்ளேயே வந்து உன்னுடைய RSS influence உள்ள இருக்குங்கும் பொழுது அது எப்படிங்க வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு அதானியை விட்டு கொடுக்கறதுக்கு காசு கொடுக்க போகுது?
இல்ல, அதானி பேரை வச்சு பாஜகவை குழி தோண்டி புதைக்க பாக்குறாங்க. அதானின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பூதாகரப்படுத்துறாங்க.
ஏன் குழி தோண்டி புதைக்கணும்? அதானியை பூதாகரப்படுத்துறாங்க. உனக்கும் அதானிக்கும் தான் சம்பந்தம் இல்லைல்ல, சொல்லு. அதானிக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. எனக்கும் அதானிக்கும் நான் வந்து குஜராத்ல இருந்ததுனால அவர் எனக்கு நண்பரா இருந்தாரு. தொழில் ரீதியா அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறாருன்னா நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அறிவிக்கட்டும். அப்படி சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சே. அதை சொல்றதுக்கு வாய் வராது. அப்படி சொல்லிட்டா அதானி காசு கொடுக்க மாட்டாரு. அது நான் மட்டும் இல்லை, அவர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்துட்டு போனாருன்னு அஜித் பவார் சொல்றாரு. நீங்க ஒரு முதலாளி சார், இவர் வந்து பாக்ஸர் வடிவேலு கிடையாது, கௌதம் அதானி. பாக்ஸர் வடிவேலு ஒருத்தர்கிட்ட இப்ப தராசு அலுவலகத்துல போய் பாக்ஸர் வடிவேலு அடிதடி பண்றாரு, யாரோ ஒருத்தர் வீட்டுல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படின்னா அவன் வந்து அடியாள், அவன் அந்த அடியாள் வேலையை பாக்குறான். நீ எதுக்கு போய் நேரடியா, உன்னுடைய ஆள்லாம் இல்ல, நீயே நேரடியா போய் உட்காந்து பாஜக கூட்டத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை கலந்துக்கிற, மோடியை பிளைட்ல ஏற்றி வெளிநாட்டுக்கு கூட்டு போற, குஜராத்ல இருந்து டெல்லிக்கு மோடி பதவி ஏற்க வரும்போது உன் விமானத்துல பிரைவேட் ஜெட்டு கொடுத்து கூப்பிட்டு வர்ற, நீ யாரு? அதாவது எத்தனையோ பணக்காரர்களை நம்ம பார்த்துருக்குறோம், பில்கேட்ஸ் பார்த்துருக்குறோம், ஏன் நம்ம தான் இந்தியாவிலேயே வந்து டாட்டாவை பார்த்துருக்குறோம், பிர்லா பார்த்துருக்குறோம், ஏன் நம்ம முகேஷ் அம்பானி மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்னைக்காவது போய் நேரடியாக இப்படி டீலிங் பேசி பார்த்துருக்கீங்களா? இவர் ஆனால் நேரடியாக போறாரு. இவர் வந்து பாஜகவினுடைய கொத்தடிமையாக அடியாளாக மட்டும் இல்லை, இவர் தான் பாஜகவே. அதனால இவரே நேரடியா போறாரு. மோடி போக வேண்டிய மீட்டிங்லாம் இவர் நேரடியா போய் டீலிங் பேசிட்டு இருக்கிறாரு.
இல்ல, மகாராஷ்டிரா தேர்தலை விட்டு நீங்க பேசுறீங்க.
மகாராஷ்டிரா தேர்தலே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அப்ப அது என்ன அப்படின்ற கேள்வி வருதுல்ல. அதானி உனக்கு யாரு? அவன் எதுக்கு உன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அவன் போய் நிக்கிறான்? அவனுக்கு உனக்கு என்ன தொடர்பு? அல்ல அல்ல அப்படி போகலான்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. அப்படி இல்லை அப்படின்னா அதானி மேல குற்றம் இருக்குது அப்படின்னா நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லு, அல்லது நீதிமன்றத்துல முறையிட சொல்லு. இல்ல செக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கு சார், இந்த solar energy corporation of India, நம்ம போன தடவை பேட்டிலேயே பேசணும்னு. அந்த செக்கின்ற அமைப்புகிட்ட தான் தமிழ்நாடு அரசும் டீலிங் போடுது, ஒன்றிய அரசும் டீலிங், அதாவது அதானியும் டீலிங் போடுறாரு. ரெண்டு வேற வேற இல்லை, எல்லாம் ஒன்னா தானே இருக்கிறாங்க. ஒன்றிய அரசு நிறுவனத்தோட அதானி டீலிங் போடுறாரு, தமிழ்நாடு அரசும் டீலிங் போடுது. இதுக்கு நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா ஒண்ணு, தமிழ்நாடு அரசு குற்றம் செஞ்சிருக்குன்னு நீ சொல்ற அப்படின்னா அதை நிரூபிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? தன்னுடைய அதிகார பத்திரத்தை பயன்படுத்தி ஒரு கையெழுத்தாகி இருக்கிறது. அந்த கையெழுத்துக்கு பணம் பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த கையெழுத்து செல்லாது அல்லது அதை ரத்து செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுடைய பொறுப்பு. நீ அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியா? அல்லது அதானிக்கு கொடுத்த லெட்டர் ஆஃப் அவார்டையும் அதானிக்கு கொடுத்த பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டையும் நீ கேன்சல் பண்ணியா? அப்படி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடு. குற்றம் இருந்தால் நாங்கள் இதை இது தடுப்போம் அப்படின்னு சொல்லு. குற்றத்தை விசாரிப்பதற்கு நாங்கள் ஆணையம் போட்டு, இப்போ போன தடவை ஆக்கர்ப் வந்து ஒரு புகாரை முன்வைத்தது, பினான்சியல் டைம்ஸ் புகாரை முன்வைத்தது, இவங்க அதுக்கெல்லாம் கிளப்பி விட்டாங்க. அது ஜார்ஜ் சோரஸ் ஃபண்ட் பண்றாரு, யுனைடெட் ஸ்டேட்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஃபண்ட் பண்றாரு அப்படின்னு. உனக்கு தான் அதானி ஃபண்ட் பண்ணியிருக்கிறாரு, அப்ப நீ அதானியோட ஆள் தானே? ஆக்கர்ப் நிறுவனத்துக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃபண்ட் கொடுக்குது. அந்த கட்டுரையை rahul gandhi எடுத்துக்கிறாருன்றதுனால rahul gandhi வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் இன்டெலிஜென்ஸினுடைய கையாளு அப்படின்னா, அதானி உனக்கு காசு கொடுத்துருக்கிறாருல, அம்பானி உனக்கு காசு கொடுத்துருக்கிறாருல, நீ அம்பானியினுடைய கையாளு, நீ அதானியினுடைய கையாளு, உண்மையாகுதுல்ல? அப்போ வந்து rahul gandhi வைத்த குற்றச்சாட்டுக்களை மறுப்பதற்கு பதிலாக அல்லது அதை எதிர்கொள்வதற்கு பதிலாக, ஆமா நான் அவனுக்கு கையால் தான், அவங்க தான் எங்க பாஸ் அப்படின்னு ஒத்துக்கொண்டதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் நேற்றைக்கு பிஜேபி ஃபார் இந்தியா வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த சீரீஸ் ஆஃப் ட்வீட்ஸ்.
இல்ல காசு கொடுத்துருக்குன்னா நீங்க ஃபண்டு கொடுக்குறது சொல்றீங்களா?
ஆமா, இப்ப நிதி கொடுத்திருக்கிறாங்கல்ல.
இல்ல ஃபண்டு எல்லாரும் கொடுக்கலாம்ல, யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
எந்த ஒரு கட்சி, நீ வந்து இந்தியாவையே ஆளப்போகின்ற ஒரு கட்சி, நீ தான் இந்தியாவில் யார் யாரு என்னென்ன தொழில் பண்ண போறாங்கன்றத முடிவெடுக்க போகின்ற ஒரு கட்சி, நீ தான் இந்தியாவில் யார் யாருக்கு எந்தெந்த டெண்டர் ஒதுக்கணுன்றதுக்கு சட்டம் உருவாக்க போகின்ற ஒரு கட்சி, நீயே யார்கிட்டனாலும் காசு வாங்கலாங்கும் போது ஒரு நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் யாரோ ஒருத்தர்ட்ட காசு வாங்குதுன்னா உனக்கு என்ன கேடுன்றேன்.
எல்லா அரசியல் கட்சிகளும் ஃபண்டு வாங்குறாங்க.
அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. இப்ப அதானி குறித்து வந்து திமுக பேசுது அப்படின்னா திமுக அந்த லாட்ரி மார்டின்ட்ட காசு வாங்கியிருக்குது அதனால இப்படி, பாஜக இருக்கு அப்படின்னா பாஜக வந்து அதானிட்ட காசு வாங்கியிருக்கு அதனால இப்படி. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு முதல்ல. அந்த கேள்விக்கு ஆதாரமா பின்னணி அமைதா இல்லையா அப்படின்றதுதான் பிரச்சனை. இப்ப லாட்ரி மார்டினை ஆதரித்து திமுக வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்கா? இல்ல லாட்ரி பிசினஸ் தமிழ்நாட்டுல அனுமதிப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஓகே சொல்லியிருக்குதா? இல்ல இல்ல, மாறாக சூதாட்டத்தை தடை செய்வதற்கான சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வருது.
இல்ல இல்ல அவர் பிஜேபிக்கும் ஃபண்டு கொடுத்துருக்காரு.
அவர் எல்லா கட்சிக்கும் அதாங்க, காசு யார் கொடுக்குறாங்கன்றது இல்ல, முதல்ல கேள்வி என்னன்றதுதான். கேள்வியினுடைய வைட்டாலிட்டியை முதல்ல வெயிட் பண்ணி பார்க்கணும். பாஜக மீது ஒரு விமர்சனம் என்ன, நீங்க அதானிக்கு கையால செயல்படுறீங்கன்றது. இவனும் என்ன சொல்றான், பாஜகவும் என்ன சொல்றான் அப்படின்னா, அதானி வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி நரேந்திர மோடியை அட்டாக் பண்றாங்க, இல்ல அந்த கருவி எங்களை இயக்கவில்லை அப்படின்றத நீ நிரூபிச்சு காட்டு. அதை நிரூபிக்கிறதுக்கு பதிலாக நீ அவன்கிட்ட காசு வாங்குற அமைப்புட்டு இருந்து தகவல் வாங்கியிருக்கிற, நீ இவன்கிட்ட காசு வாங்குற அமைப்புட்டு இருந்து தகவல் வாங்கியிருக்கிற அப்படின்னா இது என்ன மாதிரியான போங்காட்டம்? பதில் சொல்ல வக்கு இல்ல, பதில் சொல்ல திராணி இல்ல. இந்தியாவை ஆளுகின்ற ஒரு கட்சி ஒரு முதலாளிக்கு சார்பாக இப்படி தன்னுடைய மானத்தை இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய வேதனை. விபி சிங்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒன்றும் பிரதமர் குடியரசுத் தலைவர்லாம் ஆயிரல, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு அமைச்சரா இருக்கிற ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் இருக்கிறாரு. அமைச்சரவையில் இருக்கும் போதே தான் அவர் ஒரு முதலாளியை வந்து ரோட்ல கைது பண்ணி தூக்கிட்டு வந்து உள்ள வச்சாரு. உள்ள வச்சாருல, மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்களே, அதுக்கப்புறம் அவர் பிரதமர் ஆகுறாருல. ராஜீவ்காந்தி ஆதரவு தெரிவிக்கலனாலும் அவர் வெளியே வந்து தனியாக நின்று அவர் பிரதமர் ஆகுறாருல, நீ ஆதரவு தெரிவிச்சல. அந்த மாதிரி நிரூபிச்சு காட்டு, கற்பு நிரூபிச்சு காட்டு. எல்லார்ட்டையும் கேட்கிற ஓங்கற்பு என்ன ஓங்கற்பு என்னன்னு எல்லார்ட்டையும் கேட்கிற. பட்டிமன்றம்லாம் நடத்துற கலாச்சார தரத்துல கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியா, கற்பில் சிறந்தவள் சீதையா கண்ணகியா நடத்துறல, கற்பில் சிறந்தவர் மோடியா அமித்ஷாவா நடத்து. கற்புனா நான் சொல்றது வந்து மானக்கற்பை சொல்லல, நான் சொல்றது வந்து கற்பு அப்படின்றது வந்து நான் நெறியான மனிதன்.
உண்மை.
மோடி யார் உண்மையான இந்திய விசுவாசி, மோடியா மன்மோகன் சிங்கா? அதானியிடம் நான் இவ்வளவு வாங்கினேன் என்று குற்றச்சாட்டுகிறார்கள், அது பொய். அதானிக்கு நான் இப்படியெல்லாம் டெண்டர் செட்டிங் பண்ணி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்கள், அது பொய். அதானிக்கு வந்து நான் இப்படியான மோசடி வேலைகள் செய்வதற்கு உறுதுணையாக இருந்தேன்னு சொல்றாங்க, அது பொய். நிரூபிச்சு காட்டு.
இல்ல, ஆனா அதானி விவகாரத்துல வந்து நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்படுது, அங்க கூச்சல் இருக்கு, அதுதானே நிகழுது. சென்ற முறையும் அதுதான் இருந்துச்சு, இந்த முறையும் அதான் இருக்கு.
ஆமா,
அப்ப இதுக்கு உரிய தீர்வு தான் என்னன்ற கேள்வி இருக்குல்ல.
இப்ப இதுக்குரிய தீர்வு அப்படின்றது நாடாளுமன்றத்துல விவாதிக்க கேட்பதற்கான காரணம் என்ன? வக்பு மசோதான்னு ஒண்ணு வந்தது. அந்த வக்பு மசோதா வந்தது, நாடாளுமன்றத்துல விவாதிக்கப்பட்டது. கடந்த 10 ஆண்டுகள்ல இப்படி எந்த விவாதமும் நடக்கல. ஆனால் இந்த முறை வேற வழியே இல்லை, விவாதத்திற்கு உட்பட்டே ஆக வேண்டிய கட்டாயம். அந்த கட்டாயத்தின் பேர்ல அது வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அமைக்கப்பட்டதுல, நாடாளுமன்ற கூட்டுக்குழு அதை விசாரணை நடத்துது இல்ல. இன்னைக்கு இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு காலம் வேணும்னு கேட்குது, அந்த காலத்தையும் கொடுக்கப்படுகிறது. அது இன்னும் தீர விசாரித்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பி அதற்கு பிறகு நாடாளுமன்றத்துக்கு வருது இல்ல.
இல்ல, அது வந்து ஒரு சட்டம் கொண்டு வராங்க, அதுல பெரும்பான்மை இல்ல, அதனால அந்த சட்டம் போகுது.
ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அப்படின்றது வெறுமன ஒரு சட்டம், அந்த சட்டத்தை விசாரிப்பதற்கு மட்டுமல்ல, நாட்டில் எந்த சிக்கல் நடந்தாலும் அதை விசாரிப்பதற்கான அதிகாரம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு.
அது 2G விஷயத்துல ஆராசா அதை பதிவு பண்றாரு.
2G விஷயத்துல கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒன்று இயங்கியது, செயல்பட்டது பார்த்தோம். அதானியின் மீதான புகாருக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தமே இல்லையா? இருக்குல்ல. இந்தியாவினுடைய கனிம வள சுரங்கங்கள் அத்தனையினுடைய டெண்டரும் அதானிக்கு ஒதுக்கப்படுகிறது. இந்தியாவில் கனிம வளங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றுவதற்கான லாஜிஸ்டிக்ஸ் கான்ட்ராக்ட் அதானிக்கு கொடுக்கப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்கின்ற கனிம வளங்கள் கான்ட்ராக்ட் அதானியிடம் இருக்கிறது. இந்தியாவிற்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஹார்பர்ஸ், ஏர்போர்ட்ஸ், ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இவ்வளவும் அதானியிடம் இருக்கிறது. இது எல்லாமே இந்திய அரசாங்க சட்டங்களோடு தொடர்புடையது தானே. இந்திய அரசாங்க சட்டங்களை அதானி தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது புகார், அல்லது சட்டங்கள் அந்த தவறானவற்றுக்கு வழிவகுத்திருக்கிறதுன்றது புகார். அப்ப அதையெல்லாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? இந்திய நாடாளுமன்றத்தினுடைய பொறுப்பு. ஏன் இந்தியாவில் மண்ணுக்கடியில கிடைக்கிற விலை மதிப்பு இல்லாத எல்லாமே இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தம்னு நீ தான் சட்டம் சொல்லியிருக்கிற. ஏன் இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல என்ன நடந்துச்சு அவங்களே எழுதி வச்சிருக்கிறாங்க. என்னன்னா அவங்களுடைய பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவிலிருந்து வெளியிட்டு இருக்கிறார்கள். என்னன்னா, எங்களுக்கு நாடாளுமன்றம் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் இந்த டெண்டரை விட்டிருக்கிறோம், இது மிகப்பெரிய சாதனை அப்படின்னு கிளைம் பண்றாங்க. சாதனையா கிளைம் பண்ற ஒண்ணுல சர்ச்சை ஏற்படுது அப்படின்னா அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தட்டும். நீ தானே சொல்ற திமுக அதுல சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்ற, அல்லது அதிமுக அதுல சம்மந்தப்பட்டிருக்குன்னு திமுக சொல்லுது. கூட்டுக்குழு விசாரிக்கட்டும், கூட்டுக்குழுல எல்லா கட்சி உறுப்பினர்களும் இருப்பாங்கல்ல. காங்கிரஸ் காலத்துல வந்து ஒரு ஊழல் 2Gன்றது உருவாக்கப்பட்டது, சொல்லப்பட்டது. அந்த ஊழலை யார் விசாரிச்சா? காங்கிரஸும் அந்த கமிட்டியில இருந்துச்சுல்ல, விசாரணை நடத்துனாங்கல்ல, நடத்தி முடிச்சு கோர்ட்ல போய் ப்ரொடியூஸ் பண்ணீங்கல்ல, என்ன ஏது நடத்துனீங்க? அது வேணும்னு நீங்க தானே கேட்டீங்க, பாஜக தானே கேட்டது, ஜேபிசி வேணும்னு கேட்டது. முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டவர்கள்லாம் உள்ள இருந்தாங்கல்ல, ஏன் இருந்தாங்க? நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்தட்டும், அந்த மாதிரி ஒரு பொதுவான விசாரணையை நீ அதானி மேல அமைச்சிட்ட அப்படின்னா உன் மேல எந்த சிக்கலும் இல்லைன்னு மக்கள் நம்ப போறாங்க. ஆனா உன்னால ஒத்துக்கிட முடியாது. ஏன்னா முதலாளி கோச்சுக்குவாரு, அடுத்தடுத்து எலெக்ஷன் இருக்கு, காசு வாங்க வேண்டியது இருக்கு, பேரம் பேசுறதுக்கு ஆளை நேரில் போக வேண்டியது இருக்கு. மற்ற கையால் போனா பரவாயில்ல, அதானியே நேரடியா போறாரு, முதலாளியே நேரடியா போறாரு, அந்த முதலாளியை பழிச்சிடக்கூடாதுன்னு விரும்புறீங்க. அதனால இப்படியான அடுத்தடுத்த புகார்களை வெளிநாட்டின் பேரில் எழுதி தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். இது மேலும் மேலும் மக்கள் மத்தியில் அவங்க இப்ப பிஜேபியினுடைய ட்விட்டர் பக்கம் அந்த புகார் குறித்து, அதாவது ஆக்கறுப்பு அது இதுன்னு கொடுக்குறாங்கல்ல, ஏதாவது ஒரு இடத்துல கடைசியா அந்த அமெரிக்க நீதிமன்றம் ஒண்ணு, நியூயார்க் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் நீதிமன்றம் கிராண்ட் ஜூரி என்கொயரியில இண்டிக்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. அதை பத்தி மட்டும் அதுல சேர்க்கவே இல்லை. ஏன் சேர்க்கல? ஆக்கறுப்பு சொல்றீங்க, ஃபினான்சியல் டைம்ஸ் சொல்றீங்க, அல்லது வந்து என்னென்னமோ சொல்றீங்க. கடைசியா இண்டிக்மெண்ட்டுக்கு நீங்க ஏன் பதில் சொல்லல? அதானியினுடைய எல்லா புகாருக்கும் பதில் சொல்றீங்க, இண்டிக்மெண்ட்டுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்க. ஏன் பதில் சொல்ல முடியாதுன்னா, Solar Energy Corporation of India நேரடியா இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால இவங்க பதில் சொன்னாங்கன்னா நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் வச்சு செய்வாங்கன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி பேசாம தவிர்க்கிறாங்க. உங்களுடைய நோக்கம் இப்ப கடைசியில என்ன ஆயிருச்சு? பாஜக எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒண்ணு, பாஜக ட்விட்டர் பக்கத்தை அதானி ஹேக் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதுல எங்கேயுமே அதானி மீது இருக்கக்கூடிய குற்றத்தை வந்து நீதிமன்றம் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? தமிழ்நாடு அரசின் மீது கூட தான் புகார் வருகிறது. தவறு செய்தது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்கல்ல. எத்தனையோ போலீஸ் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. அவர்கள் தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் தமிழ்நாடு அரசு சொல்லுதா இல்லையா? குறைந்தபட்சம் அதையாவது சொல்லு, தப்பு பண்ணா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லு. சொல்லவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் தான் முதலாளி. அதையும் காட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கட்சியை நடத்துறதுக்கு காரணமே இல்லாம போயிரும்ல. காஷ்மோரா படத்துலதான் வந்து ஒரு டயலாக் ஒன்று வரும், என்னன்னா இங்கு எதுவுமே காரண காரியமின்றி நடப்பதில்லை காஷ்மோரா அப்படின்னு. அந்த காஷ்மோரா இடத்தில் தான் வந்து மோடி இருக்கிறார். எதுவுமே காரண காரியமின்றி நடப்பதில்லை.
நன்றி, நன்றி.